ஆ வணக்கம். ஆ எங்க இலங்கா?
வணக்கம், வணக்கம். ஆ பெங்களூர்ல தான் இருக்கிறேன்.
ஆ நல்லா இருக்கு.
ஆ நல்லா இருக்கீங்களா நீங்கோ?
சரி, நல்லா.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ ஆ நான்
ஆ நல்லா பாத்துட்டு இருக்கேன் டெய்லி. ஆ என்ன ரிமூவ் பண்ணிட்டு இருக்கீங்கோ குரூப்ல இருந்து.
ஆமாமா. அப்படியா?
யா. ஆ
எந்த குரூப்ல இருந்து?
எப்போ பாத்துட்டு இருப்பேனே, அந்த குரூப்ல இருந்து ரிமூவ் ஆயிட்டு இருக்கு என் நம்பர்.
ம்,
பார்த்தேன் நானு. ஆனா நான் ப ஆ தெரியல.
ஏன்?
பை சான்ஸ் யாரோ ஏதோ பண்ணிருக்காங்க. போட்டு பரவாயில்ல.
ஆ,
ஆ இது நான் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். ஹலோ.
ஓஹோ. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ இப்போ எனக்கு ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி ஒ- ஒரு வாட்டி உடம்பெல்லாம் ஒரு ஆயிரம் ஊசி குத்துற மாதிரி குத்துது.
சரி.
அப்புறமா அது த்ரீ டைப் மூணு டைப் குத்துது. ஒரு ஊசி மாதிரி குத்துது. ஒண்ணு நல்லா கொப்ப மாதிரி குத்துது.
ம்.
இன்னொன்னு அ, பாம்பு போற மாதிரி குத்துது.
சரி.
அது இப்ப நான் வாட்டர் தெரப்பி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். சா தண்ணி சாப்பிடுறேன். ரொம்ப தாங்கவே முடியல. அப்படி குத்து குத்துது.
சரி.
ஆ, அப்புறம் ரொம்ப மெலிசாயிட்டு இருக்கிற.
ம்.
என்ன பண்ணணும்?
அவ்வளவுதான். அது நீங்க அந்த ஜீரண நீர் சுரந்தாவே நோய் நிச்சயம். இந்த அந்த ஜீரண நீர், அந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் சுரந்த கேஸ்ட்ரிக் ஜூஸ் இருக்கு இல்லையா, gastric juice,
ஆ ah ah
gastric juice secretion. If the chakri, if the gastric juice secretion is very very dangerous.
ம்.
Understand? அதாவது அந்த அந்த பசி ஒட்டை அசி நீர் சுரந்தாவே, அது வந்தாவே டேஞ்சர் தான்.
ஓகே. ஆ ஆ
அது சுரக்காம பார்த்தா தான் நோய் உண்டாகும். உணவு வந்து நமக்கு தேவையற்றது.
ஆ.
உணவு பழக்கத்தை நூறு விழுக்காடு நிறுத்தணும். தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு உணவு பழக்காடு நிறுத்தணும். அதாவது ஜீரண நீர் சுரக்கவே கூடாது.
ம்.
ஜீரண நீருங்கிறது
இப்ப ரொம்ப மெலிசா ஆயிட்டு இருக்கிறேன்னா என்ன பண்ணுது அதுக்கு?
மெலிசுதான் ஆகணும், மெலிசுதான் ஆகணும்.
ஏ, பார்க்கவே முடியல. அவ்வளவு மெலிசாயிட்டு இருக்கிற. எல்லாரும் என்ன ஆச்சு என்ன ஆச்சு உடம்பு சரியான்னு கேக்குறாங்க.
ஆமா, அவங்க வேற, யோகம் வேற. அவங்க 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 சாதாரண பன்னிக்குட்டிங்க. பன்னிக்குட்டி வேற, யோக மார்க்கம். பன்னிக்குட்டி என்பது வேற, யோக மார்க்கம் என்பது இது யோக மார்க்கம்.
கரெக்ட். யோகா ஆனா ஆனா உடம்புல மசில்ஸே இல்ல, அப்படி ஆயிட்டு இருக்கு.
ஆமா, மசில்ஸ் இருக்கக்கூடாது. மசில்ஸ்ங்கிறது அழுகி போ மசில்ஸ் கிடையாது, அது வந்து கெட்ட நீர்.
ஆ.
இந்நேரம் நீங்க இந்நேரம் நீங்க மருத்துவமனை ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கணும், ஏன் போகல? அதாவது உங்களுக்கு நீங்களே டாக்டர், அவ்வளவுதான். You are a self doctor, you are a self doctor.
Self doctor. ம்.
அப்ப
இப்போ நானு உங்க ஆ சொல்லுங்க. ம்.
ஏற்கனவே நீங்க இப்ப என்ன இப்ப ஸ்ட்ரிக்டா பண்ணிட்டேன். அதாவது எப்படின்னா, ஏன் அப்படின்னா எ- எல்லாரும் ஒழுங்கா யாரு ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றா அவங்க தான் குழுவில் இருப்பாங்க. மத்த யார் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றவங்கள குழுவுல கிடையாது. நான் தூக்கிட்டேன் எல்லாத்தையும். அறுபது பேர்த்த அறுபது பேர்த்த தூக்கிட்டேன்.
ம்.
அறுபது பேர்த்த இப்ப மத்த நாலஞ்சு பேர் தான் இருக்காங்க. அவங்க மட்டும் பயிற்சி பண்றவங்க தான் இந்த குழுவில் இருக்காங்க.
ஆ.
மத்த யாரும் இல்லைன்னு நான் தூக்கிட்டேன் நான்.
இல்ல நான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனா உங்க கிளாஸ் அட்டெண்ட் பண்ணல அவ்வளோதான். அப்புறமா உங்களது ஏதோ குவாண்டம் ஏதேனோ நீங்க இது ரிசர்ச் பண்ணிருக்கீங்க இல்லையா?
அதனாலதான் தூக்கிட்டேன். யா
அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன் நானு.
ஆமா, அதுதான் அட்வான்ஸ்டு சயின்ஸ் கண்டுபிடிச்சாச்சு. ஆமா, அது கண்டுபிடிச்சாச்சு.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கு எனக்கு ஒரு ப்ரொஃபசர், எனக்கு ஒரு கவர்மெண்ட் ப்ரொஃபசர் எனக்கு ஒன்று வேணும். Government professor.
ஆஹா, ஆ.
எனக்கு பிசிக்ஸ் ப்ரொஃபசர், அதாவது பிசிக்ஸ் ப்ரொஃபசர் அல்லது கெமிஸ்ட்ரி ப்ரொஃபசர் எனக்கு தேவைப்படுது.
ஆ, ஆ.
கவர்மெண்ட் காலேஜாக இருக்கணும், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் காலேஜாக இருக்கணும், கவர்மெண்ட் டெக்னிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸர் இருந்ததுன்னா
ஆ.
it is possible to the further development.
Okay. ம்ஹ்ம்.
இது வந்து குவாண்டம் டெவலப்மெண்ட்ல வந்து நம்ம வந்து வாட்டர் வந்து குவாண்டம் ஃபியூல், வாட்டர் ஃபியூலா மாறுது, வாட்டர் ஹைட்ரஜனா மாறுது, வாட்டர் எலக்ட்ரிசிட்டியா மாறுது, வாட்டர் வந்து ஹைட்ராக்சைடா மாறுது, மூணா சேஞ்ச் ஆகுது.
ஆ. ம்.
இதுதான் எதிர்காலத்துல வரக்கூடிய மீடியா.
ம்ஹ்ம். ஓஹோ! மீடியா.
எலக்ட்ரிசிட்டியா மாறும்.
ம்ஹ்ம்.
ஆமா, இதான் அ- அது கண்டுபிடிச்சாச்சு.
ஆ.
அது அது வந்து சிங்கிள், அது ஒரு கிராம் மாலிகுல் இருக்கு இல்லையா, ஒரு கிராம் வாட்டர் வந்து ஒன் வோல்ட் என்ன, அது one one gram water equal to the one volt. One gram.
ஓஹோ! ம்ஹ்ம்.
ஓ, அதான் நான் கண்டுபிடிச்சது.
One gram water.
Ah one Khan one gram வாட்டர்.
அப்போ ஒன் கிராம் வாட்டர்ல நீங்க அவ்ளோ எனர்ஜி இருக்கும்போது, அப்ப நாங்க வாட்டர் தெரப்பி பண்ணும்போது, அப்ப வாட்டர் சாப்பிட்டா எங்களுக்கு அவ்ளோ எனர்ஜி கிடைக்குது.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா
இப்ப நாங்க கேவலம் வாட்டர்ன்னு நெனைக்கிறோம். ஆனா நீங்க சொல்ற மாரி ஒன் கிராம் வாட்டர்ல அவ்ளோ எனர்ஜி இருக்கும்போது, அந்த வாட்டர் தெரப்பி பண்ணிட்டு நாங்க வாட்டரே சாப்பிட்டா எங்களுக்கு அவ்ளோ எனர்ஜி கிடைக்குது.
ஆமா ஆமா. ஏ ஏ- ஆமா ஆமா.
ஓ!
அதனால அதனால நான் சுறுசுறுப்பா இருக்கேன். அதாவது நமக்கு வந்து பசியே ஒட்டே அசியே இருக்கக்கூடாது. ஒட்டே அசியே வந்து வெரி டேஞ்சரஸ். ஒட்டே அசியே இருக்கக்கூடாது. அ- அந்த அசிக்காக சாதாரண உணவு தொடக்கூடாது. சாதாரண உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை sir. There is no little connection between ordinary food and health.
அப்ப இப்ப இப்ப நீங்கோ இப்ப நீங்க இவ்ளோ ஆக்டிவா இருக்கீங்க இல்லையா?
அதாவது ஆ ஆமா
உங்களது ச ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பாடு சாப்பிடுறது இல்லையா நீங்கோ?
ஆமா. அது இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இல்லையா?
அப்பா! ஒரு நாளைக்கு என்ன சாப்பிடுவீங்கோ?
வெரி ஒரு நாளைக்கு சாப்பாடே கிடையாது. வெறும் பசியை கண்ட்ரோல் பண்றோம் இல்லையா? பசி லிக்விடு தான். வெறும் very little amount of liquid. Liquid கூட சும்மா லைட் லிக்விடு தான். No solid, no solid, no சாலிடே கிடையாது.
இப்போ இந்த No solid.
Solid solid சாப்பிட்டா மரணம் வரும். சாலிடு சாப்பிட்டா நோய் வரும். சாலிடு சாப்பிட்டா மரணம் வரும். ஏன்னா சாலிடு வந்து அவர் டை அவர் அவர் digestive juice cannot possible to the hard material, cannot capable.
ம்.
அதாவது அவர் டைஜஸ்டிவ் சிஸ்டம் கெனாட் கேபபிள்.
அப்புறமா இன்னொன்னு எனக்கு டவுட். இப்போ இந்த ஆயில் எடுத்துக்கிறாங்கோ இல்லையா?
அது வெரி டேஞ்சரஸ்.
ஆ இப்ப ஆயில் சாப்பிடு, கோகனட் ஆயில் சாப்பிடுங்கோ, பிளாக்ஸ் சீட் சாப்பிடுங்கோ.
வெரி வெரி dangerous. எல்லாம் வெரி வெரி டேஞ்சரஸ்.
ஓ! அது ஒண்ணும் வேண்டாம்.
Oil, oil is acidity. Very very oil oil creates the cancer. Oil creates the creatinine.
oh!
Oil creates the sugar. Oil creates acidity.
ம்ஹ்ம். இப்போ தேங்கா சாப்படுற தேங்கா சாப்பிடுற சாப்பிடுங்கோன்றாங்க.
Oil
அது?
very very danger. அதாவது ஃபுட்டு அதாவது விட்டலிட்டி நல்லா புரிஞ்சுக்க, vitality does not depend directly and primarily upon food. Healthy does not depend, that is only அதாவது nitrogen, pure body in vital condition, a pure body in vital condition, the body assimilates the nitrogen, the body assimilates the nitrogen, absorb the nitrogen from the air.
ம். That is okay. ம், ம். ம்.
Air means uh, nitrogen, uh, nitrogen particle.
ம்.
Nitrogen particle is a miracle particle. Nitrogen, nit- nitrogen particle absorbed by the pure body. A pure body convert the nitrogen to the protein molecule. Pro- Protein molecule. The quantum technology.
ம்.
Nitrogen, nitrogen absorb.
இப்போ ah இப்போ நான் for example ah yeah
Uh, ni- uh, nitrogen. The, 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 the pure body only. The pure body only. Uh, The, the pure body only the pure body uh, able to absorb the nitrogen, not the ordinary body.
Okay. இப்போ அ நாங்க ஒரு ஹெர்பல் டீ பண்ணிக்கிறோம்னு நெனைக்கிறேன்.
ம்.
இப்போ ஒரு ஹெர்பல் டீ அதுக்கு சீரகம் போடுறோம், மொளகு போடுறோம்.
ம்.
அ அது போட்டா அது டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு இது பண்ணுது.
ஆமா ஆமா, டைஜஸ்ட் டேமேஜ் பண்ணும்.
அதனால அதெல்லாம் எடுத்துக்க கூடாது.
ஆ ஒன்லி பியூர் வாட்டர், அவ்வளவுதான். நீங்க வந்து பதினாறு வயசு ஆனாவே ஆகாரத்தை சாப்பிடக்கூடாது. பதினாறு வயசு தாண்டிட்டாவே ஆண்களும் பெண்களும் ஆகாரத்தை தொடவே கூடாது.
ஓ! ஓ! இப்ப நானு இப்போ எதனா ஒரு ச சீரக கஷாயம், மிளகு கஷாயம் அதெல்லாம் சாப்பிட்டா, இன்டைரக்ட்டா எனக்கு ஆசிட் சுரக்கும்.
ஆமா, வெரி டேஞ்சரஸ்.
ஓ! ம். அப்போ நான் இப்போ இ- இப்போ இப்போ நானு என் எனக்கு ஒண்ணும் சாப்பாடு மேல ஹண்ட்ரட் பர்சன்ட் சாப்பிடணும்னு தோணுறதில்ல இப்போ. இப்போ மெயின் வந்திருக்கிறது எனக்கு இந்த குத்துது உடம்பெல்லாம் ரொம்ப குத்துது குத்துது ரொம்ப குத்துது உடம்பெல்லாம் நைட் அண்ட் டே.
ஆ இதுவரை ஆமா, அதை நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். வாட்டர் தெராபி பண்ணி ரெண்டு நாளைக்கு ஒருக்க பாயில்டு வெஜிடபிள், ரெண்டு நாள் வாட்டர் தெராபி, அப்புறம் forty eight hours forty eight hours water therapy பண்ணணும்.
ah.
வாட்டர் வந்து கொஞ்சம் தான் குடிக்கணும்.
ஆ.
ஒரு நாளைக்கு வந்து அரை லிட்டரு, அரை லிட்டருக்கு மேலே போக, அரை லிட்டரு நானும் அ- அரை லிட்டரு அது முக்கால் லிட்டரு, அதான் ஐநூறு எம்எல் அல்லது எழுநூறு எம்எல்க்கு மேலே போகக்கூடாது.
அது மேல போக்கூடாது.
ஆமா, அதுவே ஐம்பதா பிரிச்சுக்கணும்.
ஓகே. ஆ.
இந்த ஏழ்நூறு எம்எல்ஏ ஏழ்நூறு எம்எல் டிவைடட் பை டென்னு அல்லது ஃபிஃப்டீன் ஆர் தேர்ட்டி, அவ்வளோ. அப்ப ஏழ்நூறு எம்எல் தேர்ட்டியா பிரிச்சுக்கணும்.
ஒரு நாளைக்கு எ செ செவன் ஹண்ட்ரட் எம்எல் போதும்.
It is it is enough. அது லூப்ரிகேட்டிங் தானே, லூப்ரிகேட்டிங், ஒன்லி லூப்ரிகேட்டிங் தானே.
பர் டே. ஆஹா. சோ அதையும் நீங்க முப்பது டிவைட் பண்ணிக்கணும். அவ சின்ன சின்னதா எடுக்கணும்.
ஆ ஆ எவ்ரி ஆமா
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். சோ ஒரு நாளைக்கு நானு முப்பது வாட்டி எடுக்கணும்.
ஆ அதே தான். ஒரு நாளைக்கு முப்பது வாட்டி எவ்ரி ஒன் ஹவருக்கு நீங்க thirty M L hundred M L consume பண்ணிக்கலாம். Every hour, every one hour and half an hour you consume thirty M L or forty M L.
ம்.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் இது
சோ அப்புறம் அப்படி பண்ணிட்டு ஆ ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் காய்கறி.
ஃபார்ட்டி எயிட் டேஸ் நிறைய. அப்ப பாயில்டு வெஜிடபிள் வச்சு அப்ப என்ன பண்ணலாம்னா, அப்ப மட்டும் நீங்க பாயில்டு நல்ல வெல் குக்குடு பாயில்டு வெஜிடபிளை வச்சு ஒரு சப்பாத்தியோ ரெண்டு பிரெட்டோ அல்லது அது கூட இல்லாம வெறும் ப- நமக்கு தேவை உடம்பு சுத்தமானா சரி, நோயிலிருந்து விடுதலை அடையும். நம்ம சாப்பாடே தேவையில்லையே, சுத்தம் பண்ணதான் நமக்கு தேவை.
ஆ. ஆ, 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 ஆ.
நாம எல்லாம் நாம எல்லாமே தின்னு நம்ம எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்தாச்சு இல்லது
ஆ, ஆ எல்லாம் ஆச்சு.
எல்லாம் அப்புறம் எதுக்கு மறுபடியும் மறுபடியும்
அதே திரிய திரிய அதையே வேல பண்ணிட்டு உக்காந்துருக்கணும் இங்க.
அ- அ- ச- அப்ப அப்ப சமாதிக்கு போக முடியாது இல்லையா?
ஆமா, ஆமா. ம்.
இல்லாட்டி த- நோவு தான் வரும், சமாதிக்கே போகும்.
ம்.
நம்ம நோக்கம் வந்து சமாதி தான்.
ஆமாம். ஆமா, ஆமா.
கிளீன் பண்ணிட்டே இருந்தா அதுவே உயிர் போயிடும்.
இப்ப நானு ஆ.
நீங்க கிளீன் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா நூறு ஆண்டுக்குள்ள அதுவே உயிர் பிரிஞ்சு வெளியே போயிடும்.
ஓ! இப்ப நான் சாப்ட்டுட்டு அ அ நீங்க சொல்ற மாதிரி நான் சாப்பிட்டு சாப்ட்டுட்டு வாட்டர் தெரபி ரெண்டும் பண்ணிட்டே இருந்தா அது தப்பு.
கிளீன். ஆமா ஆமா ஆமா. நீங்க சாலிடு சாலிடு சா நீங்க சாலிடு சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா என்னைக்காவது ஒரு நாளைக்கு சாலிடு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளவுதான்.
ஓ! இப்போ அவ்வளோதான். இப்ப டெய்லி இப்ப நான் வாட்டர் எடுக்கணும்னா, இப்போ அ ஏதோ ஒரு கீரை அது குதிச்ச வச்சு சூப் பண்ணிக்கிறேன்னு நெனச்சுக்கோங்க. அது எடுக்கலாமா?
ம். அது ஆரம்பத்துல செஞ்சுக்கலாம்.
கீரை ஸ்
கொஞ்சம் கரெக்ட் கொஞ்சம் கரெக்ட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கரெக்ட் பண்றதுக்கு கொஞ்சம் செஞ்சு செஞ்சுக்கலாம். அதெல்லாம் தப்பு படாது, அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. அப்புறம் ரெண்டு மூணு நாள் ப- ஆமா ரெண்டு மூணு நாள்.
அதெல்லாம் ஒண்ணும் பண்ண மொத்தத்தில என்ன எடுத்தா கூட
ஆமா ஆமா, அது ஒண்ணும் எண்ணெய் கிண்ண போட்டு தாளிச்சு சூப்பெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் ரெண்டு நாளைக்கெல்லாம் ஒண்ணும் பண்ணாது.
ஆ.
ரெண்டு நாளைக்கு நீங்க வந்து லிக்விட் ஐட்டமா அது வந்து ச- பண்ணிக்கலாம். அதுக்கு போக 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 உங்களுக்கு புரிஞ்சு போயிடும்.
அது அது கூட எப்பனா ஒரு வாட்டி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி.
ஆனா கம்பல்சரி இந்த மாதிரி கெட்டு போனா, இந்த மாதிரி நோய் வந்துட்டா உங்களுக்கு வந்து அசிடிட்டி அதிகமாயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல. சளியோ அசிடிட்டி அதிகமாயிடுச்சு, நோய் அதிகமாயிடுச்சு. உள்ள இருக்க, ஆமா, உள்ள வந்து ஆயிடுச்சுன்னா நோய் சேர்ந்துருச்சு.
அது கரெக்ட், கரெக்ட். ம்.
அஹ் அப்புறம் வந்து என்ன ஃபாரின் மேட்டர் அதிகமாயிடுச்சு.
ஆ.
அப்புறம் வந்து டாக்ஸிக் உள்ள வந்துருச்சு, கபா உள்ள வந்துருச்சு, அப்புறம் கொலஸ்ட்ரால் ஏறிடுது, மாவு மாவு ஸ்டார்ச் ஏறிடுது.
ஆ. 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 ஆ, ஆ.
ஸ்டார்ச் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்டார்ச் கொலஸ்ட்ரால கன்வெர்ட் ஆகி சளியா மாறிடுது. ஸ்டார்ச் கொலஸ்ட்ரால் கன்வெர்ட் ஆகும்.
கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
ஸ்டார்ச் வந்து மூக்கசா மூக்க நகடியா கன்வெர்ட் ஆகும்.
ம்.
எல்லாம் கன் அங்கங்க செடிமெண்ட் அங்கங்க எல்லா லேயர்லயுமே பன்னெண்டு லேயருமே படிஞ்சிரும்.
ஆ, ஆமாம். ஆ. ஓகே.
ஸ்கின் ஸ்கின்ல போய் ஏறிடும்.
ம்.
ஸ்கின்ல ஏறி ஸ்கின் கேன்சரை கன்வெர்ட் ஆயிரும்.
ம். இப்ப இப்போ அட் பிரசன்ட் எனக்கு நீங்க சொல்ற மாதிரி, நானு ஒரு நாளைக்கு செவன் ஹண்ட்ரட் மில்லி லிட்டர் வாட்டரயே முப்பதா பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சம் சாப்ட்டுட்டு, ரெண்டு நாள் சாப்பிட்ட பிறகு எதனா ஒரு காய்கறி எடுத்துட்டு வாஷ் அவுட் பண்ணிக்கணும்.
ம் ம். ஆமாம், வேற வழியே இல்லை. இதுதான் ஃபைனல், வேற ஜட்ஜ்மெண்ட்டே கிடையாது.
ம்.
இல்லாட்டா ஆளை கொன்னே போடும்.
<laughs> ம்.
இதெல்லாம் இதெல்லாம் ச- இதெல்லாம் சாப்பாட்டு ராமனுக்கு ஒத்து வராதுங்க.
எனக்கு அ.
அதனாலதான் நான் எல்லாத்தையும் எல்லாத்தையும் தூக்கிட்டேன். அஹ் ஒழுங்கா செய்யறவங்க பூரா எல்லாத்தையும் பிடிச்சி தூக்கிட்டா.
ம். அது இது வந்துட்டு எப்படின்னா, இது ஒரு ஒரு பெரிய தியாகம் இது. அந்த கடவுள கடவுள புடிக்கணும்னா இது வருது.
ஆமா.
கடவுள் புடிச்சாதான் இது வருது. கடவுள் வேணும்னா தான் இது வேணும்.
ஆ ஆமா.
இல்லன்னா சாமானியமா பண்ண முடியாது. இதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்ல.
நான் ஒரே இந்தியால ஒரே ஆள் தான் இருக்கேங்க.
<chuckles> ம்.
இந்தியால ஒரே ஆள் தான் இருக்கேன். India, I am only the person in India.
அத்த இந்தியால நீங்க ஒரே ஆள் இருக்கிறதாங்க எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது எங்க புண்ணியம். இல்லாக்கட்டி எங்களுக்கு சொல்யூஷனே இல்லையே.
No solution.
எங்களுக்கு இந்த விடுதலையே இல்ல.
எந்த இந்த இந்தியா இந்தியாலே கிடையாது.
விடுதலை இல்ல. சொல்யூஷனே இல்ல.
சச்சினே கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
ஆ. சரி இல்ல நான் பைத்தியம் புடிச்ச மாதிரி சும்மா அங்க இங்க போயிட்டுட்டு அலந்துட்டு இருக்கணும். இப்போ நீங்க இருக்கிறது ஒரு ரியல் எக்ஸாம்பிளா இருக்கிறது எங்களுக்கு ஏதோ ஒரு கோடி ரூபா குடுத்தா கூட கிடைக்காது.
நிச்சயமா நிச்சயமா கிடையாது. அதாவது நான் அது ஐஐ நான் நான் சென்னை ஐஐடி, சென்னை ஐஐடி, பெங்களூர்ல ஐஐடி இருக்கும்போது சென்னை ஐஐடியில் ட்ரை பண்றேன்.
ஆ.
நான் நான் வந்து ப்ரூவ் பண்றதுக்காக மூணு நாள் வாட்டர் டயட்ல இருக்கிறேன், அல்லது முப்பது நாள் வாட்டர் டயட்ல ட்ரை பண்றேன்.
ஆ.
நான் வந்து கவர்மெண்ட் ரெக்வஸ்ட் பண்றேன் இன்னும்.
பண்ணுங்கோ. இது என்னன்னா, இப்போ அ இ- ஒருத்தர் யாரோ குஜராத்ல கொஞ்சம் ஃபாஸ்டிங் பண்ணது எல்லாருக்கும் தெரிஞ்சுச்சு.
ஆ,
அப்புறமா அந்த சூர்யா அ இது வந்துட்டு அந்த கேரளாக்காரர் எல்லாருக்கும் தெரிஞ்சாங்கோ இல்லையா? அந்த மாதிரி நீங்க எல்லாருக்கும் தெரியணும்.
ஆமா ஆமா, நான் ட்ரை பண்றேன். நான் ரெஜிஸ்டர் ரெஜிஸ்டர் பண்றேன், வக்கீல போய் சந்திக்கிறேன்.
அப்பதான் ஆ.
வக்கீல் கூட சொல்லியிருக்காரு.
ஆ. ஆ.
ந- ஒரு நான் கூட ரெ- ரெண்டு நாளைக்கு லாயர், ஹைகோர்ட் லாயர் போய் சந்திச்சேன்.
ஆ. ஓகே. ஆ.
அப்புறம் அவர்கிட்ட அவர் என்ன பெட்டிஷன் போட்டீங்க இந்த மாதிரி நான் ஒரு ஃபோர் பேஜ் டைப் பண்ணி அனுப்பிச்சிருந்தேன் நான். அந்த காப்பி எல்லாம் கொடுத்தேன்.
ஆஹா! ஆ.
நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம், கவர்மெண்ட்டு அவ்வளோ சீக்கிரம் கண்டுக்காது, கவர்மெண்ட்டு ஐஐடி கண்டுக்காது.
ஆ. ஆ. ஆ.
நீங்க ஏதாவது ஒரு ஒரு முதல்ல ஒரு மூணு நாள், நீங்க முந்நூறு நாள் சொல்றீங்க இல்லையா, அது வேண்டாம், முதல்ல மூணு நாள் இருந்து காட்டுங்கன்னாரு. மூணு நாள் த்ரீ டேஸ் இருந்து காட்டுங்க, அப்புறம் ஆறு நாள், அப்புறம் பத்து நாள், ஒரு பாஞ்சு நாள்.
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஒரு ட்ரஸ்டியில பண்ணுங்க அப்படின்னாரு.
ஆ.
ஒரு ட்ரஸ்டியில என்னது, ஒரு ட்ரஸ்டியில என்னது,
ஆஹாஹா! ஒரு ட்ரஸ்ட் பண்ணிட்டு. ஆ.
முதல்ல ஒரு ட்ரஸ்டினா யோகா ட்ரஸ்டி இருக்க முடியாது.
ஓ.
எத்தனையோ யோ- எந்த நேச்சுரோபதினு இடம் ஏ- ஆ, ந-
ஆமா, ஆமா. நீங்களே ஒரு ஃபார்மேஷன் பண்ணிக்கணும்.
அப்ப அவர் சொன்னாரு, நான் சொன்னேன் எனக்கு அந்த மாதிரி ட்ரஸ்டி சப்போர்ட் இல்லை அப்படின்னு.
ஆ.
ட்ரஸ்ட் சப்போர்ட் வேணும்ல, ஏதோ ஒரு ரோட்டரி சங்கமோ அல்லது இந்த யோக மார்க்கமோ இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கிரிய கிரிய யோகம் நிறைய இருக்கு. அவங்களே என்னை கூப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் இருந்து காட்ட சொல்லலாம், எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறானே.
ம்.
ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க கூட என்ன பண்ணலாம்னா ஒரு செவன்டி டூ ஹவர்ஸுக்கு இனியன் வந்து கிளாஸ் எடுக்க நீங்க ஒரு ட்ரஸ்டில சொல்லலாம்.
ம்.
நான் வந்து மூணு நாள் இருந்து காட்டுறேன்.
ம்.
அப்போ ஒரு மெடிக்கல் செக்அப் யாரோ ஒரு டாக்டர் உங்களுக்கு தெரிஞ்ச எம்பிபிஎஸ் டாக்டர் செக் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் திருப்பி ஊருக்கு வந்துடலாம். மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு ஒரு ஒரு மாசம் கழிச்சு ரெண்டு மாசம் கழிச்சு நான் ஒரு பத்து நாள் இருந்து காட்டுன்னு வரலாம்.
ம்.
இப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் வர வர உல உலகத்துக்கு தெரிஞ்சு போயிடும். புரியுதுங்களா? இப்படி ஒரு வருஷத்துக்குள்ள நாம செஞ்சு முடிச்சிடலாம்.
ஓ ஓகே. ம்.
யாராவது இறங்கி வரணும்னா ஒருத்தன் ஒன்றும் பண்ண முடியாது. நான் நான் ஏன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க. என்னது,
ஆ அது அதுக்கு சப்போர்ட் வேணும். நீங்க சொல்ற மாதிரி.
ஆமா, ஏன் நான் போய் சொன்னா போ.
ஐயா!
ஆ,
அத்த சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ. அத நீங்கோ அதுக்கு பேக் சப்போர்ட் பேக் சப்போர்ட் வேணும் பெருசா.
நீங்க என்ன பண் நீ ஆமா, ஒரு ட்ரஸ்டி ஏதோ ஒரு யோக மார்க்கம், பணக்கார மார்க்கம் இருக்கணும். இப்ப பாருங்க, சென்னை பெங்களூர்ல எத்தனை yoga centre centre study centre இருக்கு தெரியுங்களா?
ஓகே.
அவங்ககிட்ட சொல்லலாம், water art of living without food நீங்க சொல்லி ஏற்பாடு பண்ண முயற்சி பண்ணுங்க. நான் போய்
ஐயா இப்போ ஒரு வேல பண்ணுங்கோ.
ஆ ம்
ஒரு வேல பண்ணுங்கோ. இப்போ வந்துட்டு நானு உங்களுக்கு மூணு நாளு ஒரு தியானம் சொல்லிக் குடுக்குறேன்.
ம்
மூணு நாள் அரை மணி அரை மணி நேரம் அரை மணி நேரம் த்ரூ ஃபோன்.
சரி.
ஆ அது சொல்லிக் குடுத்த பிறகு, நானு உங்களுக்கு ஒரு ஐடென்டி கார்டு பண்ணி குடுக்குறேன்.
ஆ சரி.
எங்க எங்க ச எங்க இதுது ஒரு ஐடென்டி கார்டு உங்களுக்கு வந்துடுது. உங்க நேம் அங்க ரிஜிஸ்டர் ஆயிடுது.
சரி.
ஆன பிறகு நீங்க என்ன பண்ணுங்கன்னா, உங்க டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிட்டு, நான் உங்களுக்கு ஒரு இமெயில் ஐடி அனுப்புறேன்.
ம் சரி.
அந்த இமெயில் ஐடிக்கு உங்க சாதனை என்னென்ன இருக்கு அதெல்லாம் எழுதிட்டு அனுப்புங்கோ.
சரி. ஆ, சரி.
அப்ப அப்புறம் பாக்கலாம் இது எப்படி போகுதுன்னுட்டு.
ஓகேவா, அது நான் பண்ணிடுறேன், இன்னைக்கே பண்ணிடுறேன், இப்பவே பண்ணிடுறேன்.
ஆ அது பாக்க இப்ப எனக்கு ஒ இப்போ நாளைக்கு நீங்கோ எதனா ஒரு டைம்ல எனக்கு ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் நீங்க கண்ண மூடி உக்காரணும்.
சரி.
நான் கூட இங்க இருந்து உங்களுக்கு எனர்ஜி பாஸ் பண்றேன். அந்த மாதிரி த்ரீ டேஸ். த்ரீ டேஸ் ஆன பிறகு உங்களுக்கு ஒரு ஐடென்டி கார்டு அப்ளிகே அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு ஒரு ஐடென்டி கார்டு வந்துடும்.
சரி.
அந்த ஐடென்டி கார்டு வந்த பிறகு நீங்க வந்துட்டு அ அபியாசி ஆயிட்டீங்கோ.
சரி.
அபியாசம் ஆன பிறகு நீங்க மாஸ்டருக்கு, குருக்கு நீங்க இமெயில் எழுதணும்.
சரி.
எந்த எ உங்களது எல்லா சாதனை ஃபுல் உங்களது ஹிஸ்டரி எல்லாம் எழுதிட்டு அவங்களுக்கு அனுப்பணும்.
சரி.
ஒரு டூ மந்த்ஸ் நீங்க ஒரு டூ மந்த்ஸ் ஒரு டூ மந்த்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்கோ.
சரி. சரி.
அட்லீஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு, அப்புறமா அந்த இமெயில் ஐடி நான் வாங்கி குடுக்குறேன் மாஸ்டர்து.
சரி.
பர்சனல் இமெயில் ஐடி நான் யாரன்னா தேடி வாங்கி குடுக்குறேன்.
சரி.
அப்ப என்ன பண்ணுங்கன்னா, உங்க ஹிஸ்டரி எழுதிட்டு அவங்களுக்கு அனுப்புங்கோ.
சரி.
அப்புறமா பாக்கலாம்.
சரி.
யூனிவர்ஸ் எப்படி தூக்கிட்டு போறதுன்னுட்டு. அவ்வளோ பண்ண முடியும்.
சரி, முயற்சி ஆ ஓ பண்ணலாம் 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 பண்ணலாம்.
அங்கேருந்து முன்னால எப்படி வழி தெரியுதோ பாக்கலாம். அது காட் பிரகிருதி நேச்சர் டிசைட் பண்ணுது.
ஆமா ஆமா, கரெக்டு தான், கரெக்ட். முயற்சி பண்ணலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நான் இன்னைக்கே பண்றேன். நீங்க எனக்கு அது என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, எனக்கு லிங்க் அனுப்புங்க.
ஆ. ஆ, ஆ. லிங்க் ஒண்ணும் இல்ல. நீங்கோ எப்போ ஃப்ரீயா ஆறீங்கோ, ஒரு டைம் நாளைக்கு எத்தன மணிக்குன்னு சொல்லிட்டு, அந்த டைம்க்கு நான் ஃபோன் பண் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணுங்கோ.
ஓ சரி சரி.
ஃபோன் பண்ணிட்டு ரெடி அ ரெடின்னுட்டு நானு நீங்க வீட்ல உட்காருங்க கண்ண மூடிட்டு, நான் இங்க இருந்து உங்களுக்கு தியானம் குடுக்குறேன்.
எப்படி எப்படி கூகுள் மீட்லயா இல்ல சும்மாவா?
அவ்வளோதான்.
கூகுள் மீட்லயா ஃபோன் மீட்டா ஒன்லி?
சும்மா தான் உக்காருங்க. கூகுள் மீட் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒண்ணும் இல்ல.
ஆ
ஃபோன்ல பேசிட்டு நீங்க அங்க உட்காருங்க ஸ்டார்ட்ன்னு சொல்றேன். நான் இங்க இருந்து உங்களுக்கு குடுக்குறேன்.
ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிள். அது எத்த அது எனக்கு எப்படின்னா காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சிடுறேன்.
அவ்வளோதான்.
காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சா இரவு பன்னெண்டு மணி வரைக்கும் நான் முழிச்சிருக்கேன்.
ஆ. ஆ.
எதனா ஒரு டைம் ஒரு டைம் வச்சுக்கோங்க.
ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் தான் நான் தூங்குறேன். ஒரு நாளைக்கு நான் ஃபோர் ஹவர்ஸ் தான் தூங்குறேன்.
ஓ! ம்.
ஒரு நாள்.
சரி. நாங்க ந- நாளைக்கு வேண்டாம். நாளைக்கு வேண்டாம். நாள் நாளைக்கு காத்தால அர்லி மார்னிங்கு
புதன்கிழமை புத புதன்கிழமை புதன்கிழமை பண்றேன். புத புதுவாரம் புதுவாரம்.
ஆ புதன்கிழமை ஆ புதுவாரம் ஆ மார்னிங் எத்தனை மணிக்கு ஃப்ரீ ஆவுறீங்கோ?
ம். சரி. ஆ. நான் காலையில ஒரு ஆ, ஆறு மணிக்கு முடிஞ்சுதா? ஏழு மணிக்கு கூப்பிட்டா ஏழு மணிக்கு செவன் ஓ கிளாக்.
இல்ல நீங்க அர்லி மார்னிங் சொல்லுங்க. அஞ்சு மணிக்கு கூட பரவாயில்ல.
அப்படியா? அப்படின்னா சரி, நான் கூப்பிடுறேன்.
ஆ.
ம்.
ஆ நீங்க கால் பண்ணுங்க. நான் அந்த டைம்க்கு ஏந்திட்டு உங்களுக்கு தியானம் குடுக்குறேன். புதன்கிழமை அ next Thursday, next Friday. Wednesday, Thursday, Friday மூணு நாளு.
ஆ
அப்புறமா உங்க நேமு, உங்க எல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும்.
சரி
அப்புறமா ஒரு மூணு மாசம் பிராக்டிஸ் பண்ணுங்கோ. அப்புறமா நீங்க தான் டைரக்ட்க்கு மாஸ்டருக்கு உங்களது அஜெண்டா குடுங்கோ.
சரி
அது அவங்க எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படி பண்றாங்க.
சரி சரி சரி. ரொம்ப அருமை அருமை அருமைங்க அருமை அருமை.
ஆ அத ஆ நீங்க அது குடுக்கணும்னா உங்ககிட்ட ஐடென்டி கார்டு இருக்கணும்.
சரி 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 சரிம்மா, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
அதனால நீங்க அபியாசி ஆயிட்டு அந்த தியானம் ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒரு மூணு மாசம் பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் பிராக்டிஸ் பண்ண பிறகு ஆ நீங்க அவங்களுக்கு சொல்ல ஆ அவங்களுக்கு சொல்றதுக்கு நீங்களுக்கு உங்களுக்கு கிரிப் இருக்கும்.
ஓகே. அது பண்ணலாம் பண்ணலாம்.
அப்போ நீங்க உங்க உங்க இது நீங்க என்ன இருபத்தஞ்சு வருஷமா நீங்க என்ன பண்ணிருக்கீங்கோ அதெல்லாம் நல்ல ஒரு இமெயில்ல எல்லாம் எழுதிட்டு அவங்களுக்கு அனுப்புனா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க.
சரி சரி. ஆ. ஓஹோ, சரி சரி.
அது ஆ ஆ ஆ பாக்கலாம்.
அப்படியே பண்றேம்மா, அப்படியே பண்றேன் அப்படியே பண்றேன்.
ம் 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 ஆ சோ புதன்கிழமை எனக்கு கால் பண்ணுங்க.
சரிம்மா, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம். ஏ டவுட் இருந்தா கேளுங்க, டவுட் இருந்தா கூப்பிடுங்க. இதான் பண்றேன் பண்றேன்.
புதன்கிழமை ஆ அஞ்சு மணிக்கு கால் பண்ணுங்க.
ஆ
அஞ்சு அஞ்சரை மணிக்கு கால் பண்ணுங்க.
சரி சரி, நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
ஓகே. அரை மணி நேரம் அரை மணி நேரம். ம் சரி.
ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, அப்படியே சரி.
ஓகே.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
இப்போ நானு நானு ரெண்டு நாள் கண்டினியூஸா வாட்டர் எடுத்துட்டு அப்புறம் பாயில்டு வெஜிடபிள் ஒரு வாட்டி எடுத்தா போதுமா?
ஆ போதும் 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 போதும்.
ஆ. எனக்கு அவங்க பழனிவேலன்ட்டு இருந்தாங்களே, அவங்க நம்பர் கொஞ்சம் குடுத்தா அவங்ககிட்ட கொஞ்சம் சும்மா பேசுறதுக்கு நல்லா இருக்கும்னிட்டு.
ஆமா, நல்லா பழனிவேல் நல்லா பேசுறாரு. பழனிவேல் அவர் இன்ஜினியர் தான்.
ஆ, ஆ.
பழனிவேல் இன்ஜினியர். ஆ ஆமா
ஆமா. ஆனா அவங்க அதான் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா கே அப்பப்ப எதனா கன்ஃப்யூஸ் வந்தா கேட்கலான்னிட்டு.
ஆமா, நல்லா நல்லா இல்ல.
அவங்கள நம்பர் அனுப்புறீங்களா? ஆ, ம்.
நான் அனுப்புறேன் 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 அனுப்புறேன்.
ஆ அனுப்புங்க.
சரி சரி, நன்றி நன்றி நன்றி.
Okay, okay. Thank you.